வயசானா கால் வலியும் வயசில் காதல் வலியும் இயல்பானது, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு இயல்பான ஒரு நாளில் வலியுடன் விளையாடிட்டு இருந்த ஒரு இரவு பொழுதுல நண்பா அப்படின்னு ஒரு கால் நம்ம அருண் கிட்ட இருந்து. ஃபஸ்ட்டு அமுதாக்கா கால் பண்ணியிருந்தாங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு இருக்குது, நீ பேச முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரிக்கா நான் பேசுகிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லலை, ஏன்னா இது வார நாளில் வர்றதுனால இப்படி நேரம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால் அப்படி ஆரம்பித்தேன். ஏன்னா அப்புறம் பண்ணலாம், இது ஒரு முயற்சி எடுப்போம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்புறம் அவர் கால் பண்ணி பேசினார், இந்த மாதிரி ஒன்று இருக்குது நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு. சொல்லும்போது சொன்னார், இது ஒரு பெண் கவிஞரோட காதல் வலியை பேசக்கூடிய ஒரு தொகுப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அது படித்ததுன்னு அப்படி தோணலை. ஸோ அப்படி இருந்தது, நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அப்போ வந்து இதை கேட்டோன்னே சரி ஒரு பெண்ணோட ஆங்கிள்லேருந்து இதெல்லாம் எப்படி இருக்கும், நான் படித்ததில்லை, அது படிச்சிருக்கேன். படித்தாலே ஒரு எப்பவுமே ஒரு ஆணுக்கு தான் காதல் தோல்வியே இருக்கும். அது நம்ம படங்களாக இருக்கும் சரி, சீரீஸாக இருக்கட்டும் சரி, பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டாக இருக்கும் சரி, நமக்கு பசங்க ஃப்ரெண்டு தான் இருப்பாங்க, அவனுங்க ஆங்கிள் தான் நமக்கு தெரியும். சார் அப்படி விட்டு போயிட்டாடா அப்படி விட்டு போயிட்டான்னு புலம்பு தான் செய்வாங்க. ஸோ ஒரு பெண் விட்டுட்டு போ ஒரு ஆண் விட்டுட்டு போகும்போது ஒரு பெண்ணின் உணர்வு எப்படி இருக்கும், அதை நான் உணர்ந்ததே இல்லை. அது இந்த தொகுப்பு மூலமாக எனக்கு உணர்த்தின அருணுக்கும் அமுதாவுக்கும் நன்றி. ஏன்னா அவங்க தான் பரிந்துனாங்க. வணக்கம், நான் ஸ்ரீராம். நான் ஐடியில் வேலை செய்யக்கூடிய சென்னையிலே வசிக்கிற ஒரு சென்னை வாசி. ரொம்ப அபூர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அருண் மட்டும் சென்னையிலே இருக்கீங்களா, நீங்கள் சென்னையா, ஏங்க சென்னையில் சென்னைக்காரங்க இருப்பாங்கங்க, யாருமே இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அது அப்படி இருந்தது. சரின்ட்டு அருண்கிட்ட அந்த நோட்டை வாங்கிட்டு எங்கள் வீட்டில் நடந்து வந்துட்டு இருக்கேன் அந்த ரோட்டில். அப்போ வந்து நான் பார்த்தேன், ஓகே ஒரு மூணு நாள் இருக்குது, நம்ம இதுக்குள்ளே அதுக்குள்ளே எல்லாத்தையும் படிச்ச முடியுமான்னு சொல்லிட்டு சும்மா இப்படி புரட்டினேன். அந்த சிட்டி ரோபோ மாதிரி இப்படி படிக்கலாம் இல்லை, சும்மா இப்படி பார்த்தேன். எல்லாமே மூணு நான்கு வரிகள் தான் இருந்துச்சு. எனக்கு அங்கேயே நான் அவுட்டு. பரவாயில்லையே, இவ்வளோ சிம்பிளாகவும் ஒரு புக்கை ஒரு அழகாக ஒரு தொகுப்பை பண்ண முடியும்னும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது படிக்காமலே கவிஞர் என்னை கவுத்துட்டாருன்னே சொல்லலாம். அது நல்லா இருந்துச்சு. ஓ பரவாயில்லையே, அப்போ ஒரு அப்போ ஒரு புத்தகம் பார்த்தோன்னே நம்மளால ஒரு இழுக்க முடியும் ஒரு வாசகர் அப்படிங்கிறத இது எனக்கு தெரிஞ்சுது. முதல்ல அந்த அட்டை படத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம். நான் முதல்ல இதை பார்க்கல, ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டேன், அப்படியே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி அட்டை படத்தை பார்ப்போமேண்டு ஒரு நாள் என் மேஜில் எப்படி இருக்குன்னு அப்படி எல்லா ஆங்கிளையும் பார்க்குறேன். ஒரு கழுத்து மேலே, ஒரு கை கீழே, இது என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. சரி இது எப்படி வேணால் புரிஞ்சிக்கலாம், சிரிக்காதீங்க, இதை நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு கை வந்து கழுத்தை அரித்து பிடித்து வந்து வலியை கொடுத்துட்டு இருக்கு, இன்னொரு கை அந்த விழற தலையை தாங்கி பிடிக்குது. அதாவது ஒரு நாள் எனக்கு பிடித்த என் தலையை பிடித்த அதே கைகள் இன்று வலிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற புரிதலை நான் எடுத்துக்கிட்டேன். அதனால அட்டை படத்திலிருந்து ஒரு கவிதையை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னும் போது அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதில் எனக்கு பிடித்த சில கவிதைகளை மட்டும் இங்கே முன்னாடி சொல்லிட்டு போகலான்னு ஆசைப்பட்றேன்.
கவிதையும் காதலும் பிடித்த காலம்னு பார்த்தீங்கன்னா அது இரவு தான். அது ம் சொல்லு அப்புறம் அப்படிங்கிற காதலும் சரி, பெண்ணே உன் முகம் என்ன நிலவா இப்படி மேலும் பள்ளமாக இருக்கிறதேன்னு சொல்லி அவரோட பிம்பிள்ஸையும் அதை கூட அழகாக பார்க்குற காலம்னு பார்த்தீங்கன்னா அது இரவாக தான் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட இரவை பற்றி ஒரு சில கவிதைகள் இருக்குது, அதை நான் முன்னாடி வாசிக்கிறேன். விடிய விட விதைத்து கொண்டிருந்தாய், நானும் சலிக்காமல் முளைத்து கொண்டிருந்தேன். விடிய விடிய விதைத்து கொண்டிருந்தாய், நானும் சலிக்காமல் முளைத்து கொண்டிருந்தேன். அடுத்தது, என் இரவுகள் எழுதவும் பகல்கள் படிக்கவும் பழகியிருந்தன. எனக்குமே எழுதுகிற பழக்கம் கொஞ்சம் இருக்குது, க கவிதை மாதிரி இருக்கும் அது பார்க்க, அதை நானே அப்படி நினச்சிக்கிறேன். அது எப்போனா இரவுல தான் அது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மணி இருக்கும், ஃபோன்லேருந்து எடுப்பேன், ஏதோ ஒன்று டைப் பண்ணுவேன், ஓகே பெண்ணே உன் கண்கள் இப்படி கண்கள் அப்படின்னு எழுதி முடிச்சு திருப்பி முடிச்சு தூங்கிடுவேன். காலைல முழிச்சிட்டு இருக்கும்போது சும்மா இருக்கும், ஒன்றுமே தோணாது. அந்த இரவுல தான் அது என்னமோ தெரியல, என் மூளை அப்போ தான் வேலை செய்யுதா இல்லை கவிஞர்களுக்கே அப்போ நானும் கவிஞனான்னு எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு படுத்துட்டு காலையில் எழுந்து படிப்பேன், நானா படி நான் எழுதுனா நல்லா இருக்கே அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டே வந்தா ஓகே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அது அது காலையில் தான் ரியாலிட்டி செக். நைட் நமக்கு படிக்கும்போது சூப்பராக இருக்கும், பரவாயில்ல நம்ம புக்கு போடலாம் போல இருக்கே அந்த லெவலுக்கு இருக்கும். அப்படி ஒரு இரவுல வந்து இந்த கவிஞரும் அந்த மாதிரியான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என் இரவுகள் எழுதவும் பகல்கள் படிக்கவும் பழகி இருந்தன. இரவெல்லாம் விழிக்கும் விளக்கோடும் விடிய காத்திருக்கும் கிழக்கோடும் விவாதம் செய்கின்றது என் மனது. அடுத்து வந்து ஒரு கவிதை வந்து குரலை பற்றி வர்ணிக்காத ஒரு கவிதை இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆரம்பிச்சதுதான் இது. ஒரு வைன் குவளையில் நனைந்த உதடுகளை முத்தமிடும் போதை உன் குரலில் கிடைக்கிறது, பெந்தென்ன பேசிக்கொண்டே இரு. இது நான் ஃபஸ்ட்டு படிச்சுட்டேன், ஓகே இது யூஷுவல் தானே, எப்போவுமே உன் வாய்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கவிதையோட ஒரு இயல்பு தானே. அப்போ ஒரு பாஸ் ஆச்சு, வெயிட் பண்ணு, எழுதுனது ஒரு பெண் கவிஞர், அப்போது யாரோட குரலை இனிமையானதுன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க? ஒரு ஆணோட. ஒரு ஆணின் குரலை இனிமைன்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஓ இப்படி இந்த ஆங்கிள் கூட பார்க்கலாமா இந்த விஷயங்களை அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் காதல் வந்துட்டோன்னா அது முதல்ல பார்க்கும்போது முகத்தை, மதத்தை, இனத்தை எல்லாமே முதல்ல பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு இந்த காதலுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா இது எல்லாமே மறந்து போயிடும், எதுவுமே தெரியாது. அவங்க முகம் மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களோட பின்புலம் என்ன, அவங்களோட மதம், இனம், மொழி எல்லாத்தையும் மறந்துடும். அதை சொல்லக்கூடிய ஒரு கவிதை தான் இது. நெரிசலான உன் திருவிழா தெருக்களில் தொலைந்து போனதென் தேவாலயம். நெரிசலான உன் திருவிழா தெருக்களில் தொலைந்தது போன தொலைந்து போனது என் தேவாலயம். அப்புறம் வந்து தொகுப்பாளி சொன்ன மாதிரி, யார் நீ என் சந்திரமுகி அறையின் சலங்கை சத்தமாய். இது வந்து ஒரு எவ் எவ்வளோ சிறப்பாக இருந்ததுன்னா, என்னை விட்டுட்டு போயிட்ட, என் மண்டை ஃபுல்லாக நீ தான் இருக்க, நைட்டானா சலங்கை கட்டி என் மண்டைக்குள்ள ஆடிட்டே இருக்க, எனக்கு தூக்கமே வரலங்கிற ஒரு சிறு வரியை வந்து இரண்டு வரியில கொள்ள முடியும்னும் போது அது சிறப்பாக இருந்தது. யார் நீ என் சந்திரமுகி அறையின் சலங்கை சத்தமாய். அடுத்தது வந்து அடுத்த கவிதை, பாதை தெரிந்தால் மெதுவாக உனக்குள் நடந்து பார்க்கிறேன், பாதை தெரிந்தால் மெதுவாக உனக்குள் நடந்து பார்க்கிறேன், புதிய ஆத்மா ஒன்றுக்கு உன்னை புரிய வைக்க நீ போராடி கொண்டிருக்கிறாய். நான் முதல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஓகே என் மனசுல இதான் இருக்கு, நீ ஏதோ கஷ்டப்படுற எனக்கு என்னை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு, ஏன்னா பொண்ணோட மனசு என்னைக்கு புரிஞ்சதில்லை, சரி நானே வா இதான் வழி அப்படின்னு தெரிஞ்சு நீ உள்ள வந்து நீ என்னன்னு நினைக்கிறேன்றதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா புதிய ஆத்மா அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அப்போ என்னை விட்டுட்டு நீ இன்னொரு பர்சன் கிட்ட போயிருக்க, அவங்க கிட்ட நான் ஏன் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வந்தேன்ற எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க நீ எவ்வளோ கஷ்டப்படுற அப்படிங்கிறத நானே உனக்கு ஹெல்ப் பண்ணன்ற ஒரு புரிதலையும் எனக்கு அடுத்தது கொடுத்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் விட்டுட்டு போயிடும், ஒரு காதல் இல்லாமல் போகுது. அப்போ வந்து அந்த ஒரு சில கொஞ்ச காலம் வந்து ரொம்ப மனசுக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க அவங்க கூட போன பஸ் பயணமாக இருக்கட்டும், இல்லை அவங்க கூட இருந்த இடமா இருக்கட்டும், அவங்கள பற்றி பேசின வந்த சில, நம்ம ஒரு புதுசாக ஒரு கீவேர்ட்ஸ் வச்சு பேசுவோம் சிலது வித்தியாசமாக, அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அழிக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா அதை கடந்து போகணும், ஏன்னா திருப்பி திருப்பி அந்த நினைவுகளை கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக அது கடந்து போக முயற்சி பண்ணுவோம். ஆனால் குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி திருப்பி திருப்பி அந்த நினைவுகளை நினைவூட்டுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் நான் கடந்தும் போக முடியாது, இருக்கவும் முடியாத ஒரு ஒரு ரெண்டு கட்டம் இழுப்புன்ற ஒரு வாழ்கிற மாதிரியான ஒரு கவிதைகளை சிலது சொல்லியிருக்காங்க. மீண்டும் உன் அழைப்புகளை அணுகுவதை விட மீண்டும் உன் அழைப்புகளை அணுகுவதை விட என் இருண்ட வனாந்தரத்தில் வசிப்பதையே விரும்புகிறேன். அடுத்தது, திரும்ப வந்து விடாதே, மறக்க எடுத்த பிரயத்தனங்கள் வீணாகி போய்விடும். ஒரு காதல்லேருந்து அது என்னைக்கு முடியுன்றது வந்து நம்மளால சொல்ல முடியாது. அது இந்த நாளில் அன்னைக்கு இது பிரிய போகிறோம், ஓகே இதுக்கப்புறம் இது இல்லை, இவங்க இனிமேல் நம்மகிட்ட பேச மாட்டோம், இந்த காதல் இன்னையோட முடியுது அப்படிங்கிறத அந்த நாள் வந்து நமக்கு தெரியாது. ஆனால் அது தெரிகிற இல்லை அது நடக்கிற அந்த அந்த இடமானது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத இடமா மாறிடும். அந்த நொடியில் நம்ம மனசு அங்கேயே தான் நிற்கும். அவங்களுக்கு தெ அப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, இவங்க இப்படி விட்டு இந்த நேரத்து இந்த நொடியிலேருந்து நமக்கு இனிமேல் இது கிடையாது அப்படிங்கிறது. அந்த அந்த இடத்துல நம்ம மனசு எவ்வளோ ஆழமாக அதே இடத்துல இருக்கும், அது அதை கடந்து போகிறதுக்கு எவ்வளோ ஒரு கடினமான பல மாதங்களாகும், வருடங்களாகும். அது அது திருப்பி திருப்பி அந்த ஒரு இடத்துலயே நம்ம மனசு நின்றுட்டே இருக்கும். அதை சொல்லக்கூடிய கவிதைகள் இருந்துச்சு. உன் திண்ணையை நினைக்காது தூர சொல்லி வாசல் தெளிக்கும் மழையிடம் சொல்லி வை, உன் திண்ணையை நினைக்காது தூர சொல்லி வாசல் தெளிக்கும் மழையிடம் சொல்லி வை, அடிக்கடி என் ஆத்மா அங்கேதான் உட்கார்கிறது. அடுத்து, வராதே என்று விட்டாய் அவ்விடத்திலே அப்படியே அமர்ந்திருக்கிறேன். வராதே என்று விட்டாய் அவ்விடத்திலே அப்படி அமர்ந்திருக்கிறேன். அதிர்ச்சியிலிருந்து வெளியே வர சில கா ஆண்டுகள் ஆகும். அதாவது அந்த இடத்துல இரு அந்த சில இடங்கள் கூட நம்மளோட காதலை வந்து எவ்வளோ இடுக்கி பிடிச்சி வச்சிருக்கு, அந்த மனசு அங்கேருந்து வெளியில் வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிறது அதில் சொல்ல முடிந்தது. அப்புறம் வந்து இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட ஒரு மூவி இருக்குது, மல்டிவர்ஸ் ஆஃப் மேட்னஸ்ன்னு சொல்லிட்டு. அதாவது அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட க கதாபாத்திரம் அதான் மைய கதாபாத்திரம். அதோட காதலி வந்து அவங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு போனோன்னா அந்த பர்டிகுலர் அந்த சி அந்த மல்டிவர்ஸ் ஆஃப் மேட்னஸ் படத்தில் மற்ற பேரலல் ரியாலிட்டிஸை அவங்க பார்க்க முடியும். இப்போ இதே தலைவனும் தலைவியும் வேற ஒரு ரியாலிட்டியில் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி அதில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. ஓகே, அப்போது இன்னொரு ரியாலிட்டியில் நம்மளால் சேர முடியுங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அதில் இருந்துச்சு. அதை சொல்லக்கூடிய இந்த காலத்துக்கு கேத்தாற் போல இருக்கக்கூடிய கவிதைகளும் இதில் இருந்துச்சு. நீயும் இருந்தாய் நானும் இருந்தேன், நீயும் இருந்தாய் நானும் இருந்தேன், நாம் மட்டும் அந்த இணை மெய்மைகளில் மாட்டிக்கொண்டோம். நீயும் இருந்தாய் நானும் இருந்தேன், நாம் மட்டும் அந்த இணை மெய்மைகளில் மாட்டிக்கொண்டோம். அடுத்து, யாருக்கு தெரியும் இன்னும் ஒரு மெய்மை வெளிகளிலே நொடி பிரியாது குழாவி திரிகிறோமோ என்னவோ. யாருக்கு தெரியும் இன்னும் ஒரு மெய்மை வெளிகளிலே நொடி பிரியாது குழாவி திரிகிறோமோ என்னவோ. அதுலேயாவது பரவாயில்ல, ஏதோ ஒரு ரியாலிட்டியில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ஸ்பைடர்மேன் ஒருத்தர் இருக்கார், பீட்டர் பார்க்கர். அவர் ரொம்ப பாவம். மூணு வெர்ஷன்ஸுமே வருவாங்க, மூணு பேருக்கும் மூணு பேருக்குமே லவ் ஃபெயிலியர் தான், எதுலேயுமே சேர்ந்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான பேரலல் ரியாலிட்டிலும் இருக்குது, அதை நம்ம தவிர்த்துடலாம். அதாவது அந்த முதல் காதல் அப்போ வந்து நம்ம பார்க்கும்போது நமக்குள்ள அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட், அந்த உள்ள பட்டாம்பூச்சி பறக்குவது போல இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் கூட சரி அது அப்படிதான் இருக்கும் போல நினச்சேன், ஆனால் அது அப்படிதான் இருந்துச்சு. நிஜமாலே உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று பசிக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, தூக்கம் வரும், தூங்க முடியாது. அந்த பட்டாம்பூச்சி உணர்வு வந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது முதல்ல அப்படி இருக்கும். அந்த காதல் ஆனதுக்கப்புறம், அந்த காதலி நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் அந்த பட்டாம்பூச்சிக்கு என்ன ஆகும், அது நான் நினச்சதே இல்லை. ஆனால் அதை பற்றின அது போனதுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட பட்டாம்பூச்சிகளாக மாறுன்றதை சொல்லக்கூடிய ஒரு கவிதை இருந்தது. நீ நீவி விட்ட விரல்களுக்குள் நீ நீவி விட்ட விரல்களுக்குள் சில சிறகொடிந்த பட்டாம்பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தன. நீ நீவி விட்ட விரல்களுக்குள் சில சிறகொடிந்த பட்டாம்பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தன. அதாவது உன்னுடைய எண்ணங்கள் இன்னும் என்னுள்ள இன்னும் அப்படியே தான் இருக்கு. எல்லா பட்டாம்பூச்சிகளும் இறக்கலை, இன்னும் சிறகொடிந்து சில பட்டாம்பூச்சிகள் உனக்கான உன்னோட நினைவுகளை சுமந்து என்னுடன் பன் பறந்து கொண்டு தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, சரி இவ்வளோ சொல்லிட்டாங்க, இதுவும் எல்லாம் ஒரு ப்ரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்ல பார்த்தா ஒன்று இருந்தது. நீ புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் என்னை காதலிப்பதாய் சொன்னாய். நீ புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் என்னை காதலிப்பதாய் சொன்னாய். எனக்கு பின்னரான தெரிவில் நீ அடி முட்டாள் என்பதை அடையாளப்படுத்தி கொண்டேன். அதாவது என்னை விட்டுட்டு போகும்போது கூட உன்னை நான் முட்டாள்னு நினைக்கல, பரவாயில்ல அது வந்த போன, ஆனால் இவனுக்கு இவ பெற்று நீ போன பத்தியா, அதை தான் நினைக்கும் போது தான் நீ எவ்வளோ ஒரு முட்டாளாக இருக்க அப்படின்று சொல்லியிருக்காங்க.
கடைசியாக இது சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இது வந்து நான் அந்த புக் ஃபுல்லாக படிச்சுட்டேன். படித்தா அது ஒரு லேயரில் இருக்குது அந்த இமேஜ், அந்த கவிதையும். நீங்கள் திருப்பியும் ஒரு ரெண்டு இல்லை மூணு தடவை படிக்கும்போது இந்த இந்த படத்தையும் இந்த கவிதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு இன்னொரு லேயர் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி படிங்க, அது உங்களுக்கான உணர்வை தரும். எனக்கு கடைசி அதில் எழுதுனதுலேயே சிறப்பானது என்னென்னா, ஒரு உண்மையான காதல் என்ன, அது மட்டும் சொல்லிடுறேன். நீ அனுமதித்தால் ஒரே ஒரு நாள் அருகே அமர்ந்து விட்டு போகிறேன். ஒரே ஒரு நாள் அனுமதித்தால் உன் அருகே அமர்ந்து விட்டு போகிறேன். கவிஞரோட முன்னுரையோட கடைசி வரியை சொல்லி நான் அதை நிறைவு செய்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காதல் பேரின்பத்தை அடையும் பாதைக்கான முதல் கதவு. காதல் பேரின்பத்தை அடையும் பாதைக்கான முதல் கதவு. இது நான் சொல்கிறது. தட்டுங்கள், துறங்கள், விழுங்கள் காதலில். நன்றி.